அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு புதையல் யோகம் நிறைந்த ஒரு மாதமா இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த மாதத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதனும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல ரொம்ப விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த மார்கழி மாதத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம அவரை குரு பார்ப்பது அந்த இடத்தின் நன்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அது தைரியஸ்தானம் என்பதால் எந்த பிரச்சனையையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்தில் ஐந்தில் இப்பொழுது இருக்கும் சூரிய பகவான் ஆறாம் இடத்திற்கு சஞ்சரிக்கிறாரு. இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இந்த மார்கழி மாதத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் குரு இருப்பதால் வருமானம் அதிகரிக்குங்க. தொழில் வணிகத்தை கவனமாக செய்ய வேண்டிய ஒரு மாதமாகவும் அமைஞ்சிருக்குது. சிக்கனம் மிக மிக முக்கியங்க. எதையும் சீர்தூக்கி பார்த்து பொறுமையோடு அணுகினால் இந்த வார மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல விதமாக அமையும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தில் வருமானத்தை விட செலவுகளே சற்று அதிகமாக இருக்குங்க. திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் இந்த மாதத்தினுடைய கடைசி வாரங்கள்ல கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேதுவும் ஆறில் சூரியனும் அனுகூலமாக இருப்பதால் நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே போல் திருமண முயற்சிகள்ல இழுபறி நிலை நீடிக்குங்க. பதினைந்தாம் தேதியிலிருந்து சுக்கிரன் அனுகூலமாக மாறுவதால் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்குது. உத்தியோகம் சம்பந்தமாக பெண் அல்லது பிள்ளை வெளிநாடு செல்ல வேண்டியிருக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சை மூலம் குணம் கிடைக்குங்க. வெளியூர் பயணங்களின் போது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க.
பொருட்கள் திருடு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல நெருங்கிய உறவினர்களுடன் உள்ள சுமூக உறவு பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய கும்பராசியில் அமர்ந்திருப்பதால் உங்களுடைய பணிகள்ல கவனமாக இருப்பது நன்மை செய்யுங்க. பாடுபட்டு உழைத்தும் கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகதியில் வலம் வருவதால் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே எதிர்பாராத செலவு ஒன்றை நீங்கள் ஏற்க நேரிடுங்க. அதனால் இந்த தருணங்களுடைய ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் சிக்கனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவானுடைய சஞ்சார நிலையினால் அலுவலக பணிகள்ல நீங்கள் அஜாக்கிரதையாக இருப்பது மிகவும் பிரச்சனையை ஏற்படுத்துங்க. எல்லா விஷயத்திலும் அதிக ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. நிர்வாகத்தினருடைய குறைகளை பற்றி சக ஊழியர்களிடம் விவாதிக்க வேண்டாங்க. அதே போல் உங்களுடைய சொந்த விஷயங்களை பற்றியும் யாரிடமும் எதற்காகவும் விவாதிக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. அதே போல் மேலதிகாரிகள் உங்களுடைய பணிகளை பற்றி குற்றம் குறை கூறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அத்தகைய தருணங்கள்ல பொறுமையுடனும் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. அதே போல் உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு உகந்ததா அமையுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கடகராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்குங்க. இருந்தாலும் அதில் திருப்தி இருக்காது. குறிப்பாக அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் கடகராசியினர் மேலதிகாரிகளுடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வெளிமாநில பயணங்களால் லாபகரம் இருக்காதுங்க. நியாயமற்ற போட்டிகள் மிக கடுமையாக இருக்குங்க. நிதி நிறுவனங்களினுடைய ஒத்துழைப்பு குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. புதிய முதலீடுகளில் ஈடுபடாமல் இருப்பது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. கூடுமான வரையில் முன்பணமின்றி சரக்குகள் அனுப்புவதை குறைத்து கொள்ள வேண்டுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படும். சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே விசாரித்து தெரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களுடைய சரக்குகளுடைய விலையை நிர்ணயித்துக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளும் வருமானமும் ஏற்றத்தாழ்வின்றி ஒரே சீராக இருக்கும் என்பதை கிரகநிலை எடுத்துக்காட்டுது. திரைப்படத்துறையினருக்கு சிறு அளவில் முன்னேற்றம் ஏற்படுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய படங்கள் வெற்றியை பெற்று தருங்க. இதுவரை பல காரணங்களால் மூடப்பட்டிருந்த திரைப்பட அரங்குகளை இந்த மாதம் மீண்டும் திறக்கலாங்க. அந்த அளவிற்கு சாதகமாக கிரகநிலைகள் அமைஞ்சிருக்குது. கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த மார்கழி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுக்கு அனுகூலமாக இல்லாத கிரக நிலைகள் இந்த மாதத்தில் அனுகூலமாக இருப்பதால் கட்சியில் எதிர்ப்பு இங்கே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்க இருக்குதுங்க. மேலிட தலைவர்கள் உங்களை புறக்கணிக்க கூடும். கட்சியில் உருவாகியுள்ள உட்கட்சி பூசல்கள் உங்கள் பாதிக்குங்க. எந்த குழுவில் சேர்வது என தெரியாது குழப்பம் ஏற்படுங்க. சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் அரசியல் துறையினருக்கு இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்குது. அதே அதே போல மாணவ மாணவிகளுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. பாடங்கள்ல கவனம் குறைய கொடுங்க. படிப்பில் குழப்பம் மேலிடும். அதே போல் மனதை வீண் கவலைகளில் செலுத்த வேண்டாங்க. பிற மாணவர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை விசா கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் நீங்க இருக்குது. அதனால் தேவையில்லாத விஷயங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. கிரக நிலைகள் அனுகூலமாக மாறும்போது அத்தகைய சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள் மிக மிக நல்லதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய ஆதிக்கத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு இக்காலகட்டங்களில் சாதகமாக இருப்பதால விளைச்சல் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு இல்லாதது ஏமாற்றத்தை அளிக்குங்க. பழைய கடன்கள் தொல்லை தருங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் மருத்துவ செலவுகள் அதிகமாகவே இருக்குங்க. சில தருணங்கள்ல புதிய கடன்களை ஏற்க வேண்டிய நிர்பந்தமும் உருவாகும். கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே அதேபோல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஏற்படும் சிறு சிறு வாக்குவாதங்கள் மன நிம்மதியை பாதிக்குங்க. சப்தமஸ்தானத்திற்கு தோஷம் ஏற்பட்டுள்ளதால கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் பாதிக்கப்படுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. கன்னியருக்கு வரன் அமைவது விரைவில் நடைபெறுங்க. இருந்தாலும் அஷ்டமத்தில் சனி பகவான் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. கன கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் தவறாது ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம் படித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.